வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் முதல் வீடியோ. இது வரைக்கும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினேன், ஷேர் பண்ணி லைக் பண்ணிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் எனது நன்றி. இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். என்ற மகன் சிரிப்பை பார்த்தீங்களா? ஏண்டா நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா, மாமா வீட்டை மாமா வீட்டை போகிறோண்டா. என்ற மூன்று பிள்ளைகளுக்கும் செம குசி. எப்படியெல்லாம் சந்தோஷத்தில் போகிறாங்க பாருங்கள். அவங்க அங்கே போகிறது என்றால் அங்கே மாமாட பிள்ளைகளோட விளையாடுறதுக்கு. அப்போ என்ற மனுஷன் சொல்லுவார், பிள்ளைகளுக்கு மட்டுமா சந்தோஷம், உனக்கே உங்களோட அண்ணா வீட்டை போகிற செம சந்தோஷம். உண்மைதானே, பக்கத்தில் அண்ணாக்கள் இருந்தால் சகோதரங்கள் பக்கத்தில் இருக்க சந்தோஷம்தானே. இப்போ பெரிய ஒரு வாகனம் ரோட்டில் போகுது. எவ்வளோ பெரிய வாகனம் போச்சுன்னு பார்த்தீங்களா? இங்கே இப்படித்தான், இது விவசாயம் செய்கிற இடம். அதனால் இங்கே இப்படி தான் பெரிய பெரிய வாகனம், நாங்கள் கவனமாக போகணும். என்ற மனுஷனை பார்த்தீங்களா எப்படி போய்கொண்டு. என்ற மகள் என்ன செய்கிறான்னு பார்த்தீங்களா? பாக்கி இதே தான் வேலை. ரோட்டில் போகிற பெரிய வயது போன ஆக்களோட நின்று கதைச்சு கொண்டே இருப்பாள். எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருவா. என்ற ரெண்டாவது மகள் இப்போ எப்படி போவான்னு பாருங்க. அந்த அவள் எப்பயுமே அப்பாட கையை பிடிச்சிக்கொண்டு தான் போவாள். நான் கூப்பிட்டாலும் வர மாட்டாள், அப்பா தான் வேணும். இப்போ அண்ணா விட்டு நாங்கள் வந்துட்டோம். இதுதான் முக்கிய இது. இந்த கீரையை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இத்தாலிக்கு வந்து. அப்போ இந்த கீரையை நான் ஒருக்க சமைச்சே ஆகணும். இந்த அன்றைக்கு அதே கீரை தான். இது எங்கட அண்ணாட தோட்டம். தக்காளி கண்டெல்லாம் நிற்கிது. அவருக்கு நிலம் இல்லை, ஆனால் சீமந்து தரதான் எல்லாம் சாடியில் வச்சு வளர்த்து வச்சிருக்கார். கெட்டிக்காரன் தோட்டம் செய்கிறதில்ல எங்கட அண்ணா. இந்த கத்திரிக்காய் கண்டு, இது மிளகா கண்டு. இது என்ன தெரியுமா, சாலட் சலாட்டுன்னு சொல்லுவாங்க இங்கே. இதுவும் சம்பல் போட்டு சாப்பிட்றது. முக்கியமான ஒன்று இருக்குது பாருங்கள், வாழை மரம். இதை பார்க்குறது பெரிய அதிசயம் இங்கே. அதனால் அவர் சாடியில் வச்சு வச்சிருக்கிறார். இது கத்திரிக்காய் கண்டு, கூட கத்திரிக்காய் கண்டு தான் வச்சிருக்கிறார். அதே கீரை தான் இது. பார்த்தா பீட்ரூட் கீரை மாதிரி இருக்கும், ஆனால் இது கீரை, பீட்ரூட் இல்லை. இந்த தக்காளி எல்லாம் இருக்குது. இதை பிடுங்கி கொண்டு வந்து சமைக்க போகிறேன். இப்போ இதைத்தான் உங்களுக்கு சமைக்கிறத காட்ட போகிறேன். எப்படி சமைக்கிறேன்டா, இது இத்தாலிக்காரங்க வேறு மாதிரி சமைப்பாங்க. நான் எங்களோட கீரை சுண்டல் மாதிரி சுண்ட போகிறேன். அதை உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த இந்த மகளுக்கு நான் சமைக்கக்குள்ளே தான் வந்து ஏதாவது கேட்பேன். இப்போ இதை போட்டு தான் கோப்பையில் போட்டு தானே நிற்கிறேன். தராடி என்னை விட மாட்டா. அதனால் அதை போட்டு தான் கொடுக்கணும். அதை போட்டு வாங்கி கொண்டு போவாள்.
அவளோட கண்ணு வாயும் எப்படி கதைக்கும் அதை பார்க்க எனக்கு விருப்பம். நான் இந்த கதை கேட்பேன். பிறகு நாங்கள் இப்போ அந்த கீரையை மஞ்சளும் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறோம். ஏண்டா கிருமிகள் ஒன்றும் இருக்காமல் இருக்கிறதுக்கு. இருக்காது ஏண்டா வீட்டில் வச்சது. ஆனால் எதுக்கும் நாங்கள் ஒருக்கா கழுவி வச்சுருக்கணும் அப்படி. இப்போ இதை நல்ல சின்னனாக அரிஞ்சு நாங்கள் சுண்ட போகிறோம். அதுக்கிடையிலே என் மகள் வந்துடுவாள். இந்தா வந்துட்டா, தண்ணிக்கு தாங்கம்மா ஜூஸு தாங்கம்மான்னு கப்போட வந்து நிற்கிறா. இதுதான் என் வேலை. எனக்கு சமைக்கக்குள்ளே என்ற காலுக்குள்ளேயே நிற்பாள். அதில் வேற ஒரு சிரிப்பு, நான் பேசினா சிரித்து சமாளிச்சுட்டு போயிடுவேன். இந்த போகிறா இனி திருப்பியும் வருவான்னு நினைக்கிறேன். இப்போ கீரை அரைஞ்சாச்சு, வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு. நான் பச்சை மிளகா போடுறதில்ல, செத்தல் தான் போடுவேன் கீரைக்கு, நல்லாயிருக்கும். அந்த வந்துட்டா திருப்பி. இப்போ வந்து என்ன கேட்க போகிறான்னு பாருங்க. ஒருத்தரும் கேட்காத என்ன கேட்குறான்னு பாருங்க நீங்களே. தேங்காய், இந்த தேங்காய் உடைச்சி வெட்டி உடைச்சி தரட்டாவன்னு நிற்கிறா. கத்தியால் வெட்டி தாங்கன்னு கோவிச்சிட்டு போயிடுவா. இப்போ சட்டியை காய வச்சுருக்கோம் நாங்கள். சூடாகுது சட்டி. சட்டி நல்லா சூடாகின பிறகு நாங்கள் இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். அளவாக எங்களுக்கு அளவாக தேங்காய் எண்ணெய் நாங்கள் ஊற்றுவோம். பிறகு எண்ணெய் காஞ்ச பிறகு சூடாகின பிறகு நாங்கள் கடுகு கொஞ்சமாக போடுவோம். அளவாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக போட்டுட்டு கடுகு வெடித்த பிறகு ஆ என் மகன் எழும்பிட்டேன். இனி இவற்ற ராஜ்யம்தான். இனி கடுகு சீரகம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெங்காயம் செத்த மிளகெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வரும் மட்டும் தாளிக்கணும். தாளிச்சிட்டு இனி இவர் இடுப்புலேயே தான் இருப்பார். இப்படியே வச்சுக்கொண்டு தான் சமைக்கணும். இது வளமை தான் எனக்கு. இறக்கி விட்டால் கத்துவார். இப்போ வெங்காயம் தாளித்து வெங்காயமெல்லாம் வதங்கி வந்துட்டு கீரையை போடுவோம். போட்டுட்டு நல்லா மூடி வைக்கணும். மூடி வச்சா தான் அவியும் கீரை. நல்லா அவிய கீரை மூடி அவிய விட்டுட்டு கொஞ்ச நேரம் அவியட்டும். பிறகு இப்போ நாங்கள் கிண்டி விடணும். கிளறி கிளறி விட்டால் தான் அடி பிடிக்காது, இல்லாட்டி எரிஞ்சிரும் கீரை. அதனால் கிளறி விட்டுட்டு நல்லா கீரை வதங்கி வந்த பிறகு கொஞ்சம் உப்பு போடணும். இந்த முன்னுக்கே போட்டால் தண்ணி கீரையிலேருந்து தண்ணி வரும். அதனால் அது வதங்கின பிறகு தான் நாங்கள் உப்பு போடணும். ம மஞ்சள் தூள் போடையில் என்ன முதல்ல போட்டு கழுவினால மஞ்சள் தூள் போடையில் இப்போ உப்பு போட்டாச்சு. கிளறிட்டு பிறகு நாங்கள் இறக்குற டைம் கொஞ்சம் தேங்காய் பூ போடணும். இப்போ தேங்காய் பூ போட்டாச்சு. நல்லா தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி விடணும். நான் உடன் தேங்காய் பூ போட்டால் உடனே டப்புன்னு இதாயிரும். இது நான் கொஞ்சம் தேங்காய் பில்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். அந்த தேங்காய் பூ நல்லா கட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்து கிண்டணும். அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் போய் இதாக வர்றதுக்கு எல்லாம் இப்போ ஓகே வந்துட்டு. இந்த கீரை உங்களுக்கும் கிடைச்சா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் இருக்காண்டு தெரியலை, நான் பார்த்ததில்லை. இருந்தால் செய்து பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.